நூறு நாள் வேலை திட்டத்தில் ஆதார் இணைப்புடன் கூடிய பரிவர்த்தனை நடைமுறை சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் தேவூர் தபால் நிலையம் முன்பு உத்தரவு நகலை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம் மூலமாக கிராமப்புற மக்களுக்கு நூறு நாள் வேலை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் மத்திய அரசு பல்வேறு திருத்தங்களை செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நூறு நாள் வேலை திட்டத்தில் பயன்பெறும் தொழிலாளர்களின் ஆதார் எண்களை இணைத்து பரிவர்த்தனையை முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தால் கோடிக்கணக்கான தொழிலாளர்களை வெளியேற்றி நூறு நாள் வேலை திட்டத்தை சீர்குலைக்கும் அபாயத்தை கண்டித்து மத்திய அரசு அலுவலகங்களின் முன்பாக தமிழகம் முழுவதும் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தேவூர் தபால் நிலையம் முன்பு விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் உத்தரவு நகல் எரிப்பு போராட்டம் அகில இந்திய துணைத் தலைவர் லாசர் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் ஆதார் இணைப்புடன் கூடிய பரிவர்த்தனையை திரும்பப் பெற வேண்டும், அனைவருக்கும் வேலை வழங்க வேண்டும், சம்பள பாக்கியை உடனே வழங்க வேண்டும், நிறுத்தப்பட்ட அனைத்து ஊராட்சிகளிலும் உடனடியாக வேலையை துவங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். வேலை செய்யும் தொழிலாளிக்கு காலங்கள் தாத்தாமல் உடனடியாக சம்பளம் வழங்கு.
நூறு நாள் வேலையை முடக்காதே, முடக்காதே. மோடி அரசு, மோசடி அரசு, பறிக்காதே, பறிக்காதே. ஆயிரம் கோடி வரிச்சலுகை அப்பாவி மக்கள் மக்களுக்கான போராட்டம். மோடி அரசை கண்டித்து.
இதனைத் தொடர்ந்து உத்தரவு நகலை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்யப்படாதவர்கள் முறையில் ஒரு ரெண்டு கோடி பேரை நிப்பாட்டி மொத்த தொழிலாளிகள் இருபத்தஞ்சு கோடி பேர்ல பதிமூணு கோடி பேர் பதிமூணு கோடி பேர்களுக்கு இப்ப வேலை இல்லைன்னு ஆக்கிட்டாங்கங்க. இந்த சட்டத்தை நம்ம கஷ்டப்பட்டு கொண்டுட்டு வந்த ஒரு சட்டத்தை இந்த மக்களை வா இன்னைக்கு வேற வழி இல்லை, அதை வச்சுதான் இவன் அரை வைத்து கஞ்சியாவது குடிக்கிறான். இந்த கொரோனா காலத்துல இந்த நூறு நாள் வேலை இல்லாட்டி தமிழ்நாட்டுல பாதி பேர் செத்துருப்பான்.